ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் ராஜயோகம் Dr. K. Ram. இருபத்தி இரண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் ஆனி மாதம் எட்டாம் தேதி சனிக்கிழமையாகிய இன்றைய திதி பௌர்ணமி. காலை ஏழு மணி பத்தொன்பது நிமிடங்களுக்கு பின்பு பிரதமை. நட்சத்திரம் மூலம். இரவு ஏழு மணி மூன்று நிமிடங்களுக்கு பின்பு பூராடம். நல்ல நேரம் காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து எட்டு மணி முப்பது நிமிடம் வரை, மாலை மூன்று மணி முப்பது நிமிடத்திலிருந்து நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து மூன்று மணி வரை. குளிகை காலம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பரணி, கிருத்திகை. வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் நான்கு, விதி எண் ஒன்பது. பஞ்சபூத சாஸ்திரப்படி கீழ் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு பாராட்டுக்கள் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது போராட்டமான இந்த மனித வாழ்க்கையில் பாராட்டுக்கள் கிடைக்கக்கூடிய சூழல் இன்றைய நாளில் அதிகரிக்கும். பட்டம் பதவி கிடைக்கக்கூடிய, உங்களுடைய திட்டங்களுக்கு தகுந்த மிகப்பெரிய நன்மைகளை சந்திக்கக்கூடிய உண்மையான சூழல்கள் இன்றைய நாளில் அரங்கேறும். மருத்துவம் சம்பந்தப்பட்ட தொழிலில் உள்ளவர்களுக்கு அதாவது மகத்தான சாதனைகளை நிகழ்த்த முடியும். ஒரு சில மருத்துவர்களுக்கு கைராசியான மருத்துவர் என்ற சிறப்புகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அவசியமானவங்க கிட்ட பொய்களை சொல்லாமல் இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேசராசியை சேர்ந்தவங்க சொர்க்கநாத சுவாமியை வழிபாடு செய்வது நல்லது. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு தன வரவு பெருகக்கூடிய நாள். அதாவது தர்மத்தை கடைபிடித்து தன வரவை சேர்க்கக்கூடிய அற்புதமான சூழல்கள் அரங்கேறும். ஆன்மீக சம்பந்தப்பட்ட கிரகமாகிய கேது பகவான் சாதகமாக இருக்கிறதுனால ஆன்மீக சிந்தனைகள் அதிகரிக்கும். போகாத புண்ணியத்தலங்களுக்கு போய் வரக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். பொறியாளர் துறையில் உள்ளவர்களுக்கு நல்லதொரு மேன்மை கிடைக்கக்கூடிய, கடல் கடந்த பயணம் அமையக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பொறுமையை பூமியிடமும் கருணையை கடவுளிடமும் கற்றுக்கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க சிருஷ்டி கணபதியை வழிபாடு செய்வது நல்லது.
மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு உயர்வுகள் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது உண்மையை நேசித்து உயர்வுகளை சந்திக்கக்கூடிய நன்மையான நாளாக இன்றைய நாள் அமைது. பொதுவாகவே ராசி அதிபதி புதன் பகவானும் சூரிய பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால மாணவர்களுக்கு, அதாவது பொதுவாகவே மருத்துவத்துறையில் உள்ளவர்களுக்கு, மருத்துவத்துறை சார்ந்த உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு அல்லது உயர்கல்வி மாணவர்களுக்கு உத்வேகம் அதிகரிக்கும். கடந்த காலங்களில் இருந்த கல்வி தடைகள் விலகி அந்த தடைகளுக்கான விடைகள் கிடைக்கும். அரசியல் சார்ந்த விஷயங்களில் வந்து ஆதாயம் அதிகமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் விடா முயற்சியோடும் கடமை தவறாமலும் செயல்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க சந்தான மாட சுவாமியை வழிபாடு செய்வது நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு தார்மீக எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய நாள். அதாவது உங்களுக்கான தனித்துவம் மிகுதியாகும். அட்டமஸ்தானத்துல வந்து சனி பகவான் இருந்தால் கூட கஷ்ட காலங்கள் விலகக்கூடிய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தென்படக்கூடிய சூழல் அதிகரிக்கும். மூன்றாம் இடத்ததிபதி புதன் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால தன்னுடைய சுய புத்தியை பயன்படுத்தி பண லாபங்களை பெருக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வாழ்க்கையில் நம்பிக்கை இருக்கணும். ஆனால் யாரையும் நம்பித்தான் இருக்கக்கூடாது என்பதில் கவனம் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகராசியை சேர்ந்தவங்க அன்னலட்சுமி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு நன்மைகள் பெருகக்கூடிய நாள். அதாவது இன்மையிலும் நன்மைகள் பெருகக்கூடிய உண்மையான சூழல் இன்றைய நாளில் அதிகரிக்குது. பொதுவாகவே கல்வித்துறையில் உள்ளவர்களுக்கும் கணினி துறையில் உள்ளவர்களுக்கும் கௌரவம் அதிகரிக்கும். கடல் கடந்த பயணங்கள் கிடைக்கும். அந்த பயணங்கள் சகாயமானதாக சந்தோஷமானதாக அமையும். பத்திரிகை துறையில் உள்ளவர்களுக்கு பரவலாக பண வரவு பெருகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மரியாதை என்பது வயதை பொறுத்து வருவதல்ல, செய்யும் செயலை பொறுத்து வருவது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க தர்ம தேவதா தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு எண்ணிய காரியம் கைகூடக்கூடிய நாள். அதாவது ஜென்ம ராசி அதிபதி புதன் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால கல்வித்துறையில் உள்ளவங்க கனமான தன லாபங்களை சம்பாதிக்க முடியும். தன்னுடைய அனுபவம், தன்னுடைய தோல்விகளை வந்து சரியான வகையில் பயன்படுத்தி முறையான வகையில் செயல்பட்டு மிக சரியான வகையில் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். வருமானம் அப்படிங்கிறது இன்னைக்கு வருமானம் அப்படிங்கிறத விட நிகழ்கால வருமானம் அப்படிங்கிறத விட எதிர்கால வருமானங்களுக்கான சிந்தனைகள் மிகுதியாகும். துணிக்கடை வச்சுக்கிறவங்க துணிந்து செயல்படக்கூடிய பக்குவங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அடுத்தவர் செய்யும் தவறுக்கு சதி என்றும் அவரவர் செய்யும் தவறுக்கு விதி என்றும் பெயர் வைப்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னிராசியை சேர்ந்தவங்க வீர மாந்தீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சிறப்புகள் பெருகக்கூடிய நாள். அதாவது வெறுப்பாக பேசியவங்க கூட உங்களை சிறப்பாக பேசக்கூடிய அளவுக்கு பொறுப்பாக வாழ்ந்து காட்டக்கூடிய சூழல் அதிகரிக்கும். உறவு வகையில் மரபை மீறி பேசினவங்க மரியாதையோடு பேசக்கூடிய சூழல் மிகுதியாகும். சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி சொந்த காலில் நிற்கக்கூடிய தகுதிகள் மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சொத்து பிரச்சனைகளையும் சோத்து பிரச்சனைகளையும் புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க ஆஞ்சநேயர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. விருச்சிக ராசியை சேர்ந்தவர்களுக்கு ஐஸ்வர்யம் பெருகக்கூடிய நாள். அதாவது அதிர்ஷ்டங்கள் கிடைக்கக்கூடிய, ஐஸ்வர்யம் பெருகக்கூடிய, நமக்கும் எதிர்காலம் உண்டு அப்படிங்கிற நம்பிக்கை துளிர்விடக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமைது. பாக்கிய ஸ்தானாதிபதி சந்திர பகவான் இந்திர யோகத்தோடு இருக்கிறதுனால தொழில் ரீதியான வகையில் புதிய புதிய செயல்பாடுகளை புகுத்தி பெரிய பெரிய லாபங்களை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஒன்றுக்குமே ஆகாதவங்க கூட முன்னுக்கு வருவார்கள் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க ஜெகதாம்பாள் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு அதிகாரம் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது சாதாரண உத்தியோகத்தில் இருந்தால் கூட அதிகாரமான பதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். அதாவது ஜீவன ஸ்தானாதிபதியும் தொழில் ஸ்தானாதிபதியும் சாதகமாக இருக்கிறதுனால கடந்த காலங்களில் யார் யாருக்கெல்லாம் நீங்கள் வணக்கம் போட்டீங்களோ அவங்க உங்களை பார்த்து வணக்கம் போடக்கூடிய அளவுக்கு பெரிய பெரிய பொறுப்பு பதவிகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் போராட்டங்களையும் ஏமாற்றங்களையும் புரிந்து செயல்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க தண்டு மாரியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு விடா முயற்சியோடு செயல்பட வேண்டிய நாள். அதாவது எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அதில் விடா முயற்சியோடு செயல்பட்டு வெற்றி கொடியை தட்டி பறிக்கக்கூடிய, வெற்றி கனியை தட்டி பறிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். ஜென்ம ராசிக்கு கலஸ்தர ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால திருமண வயசில் உள்ளவர்களுக்கும் திருமண வயசை கடந்தவர்களுக்கும் மறுமணம் இல்லாத திருமணம் உறுதியாகும். ஒரு சில குடும்பங்களில் அதாவது கடந்த வருஷத்திலேயே வந்து பரிசம் போட்டு வருஷ கணக்காக தடைப்பட்ட சுபகாரியங்கள் கூட மீண்டும் அதே குடும்பத்தில் அதே சம்மதத்தோடு ஆடம்பரமான திருமண வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தாழ்த்தி பேசுவோரிடம் உயர்ந்து நிற்பதற்கும் வாழ்த்தி பேசுவோரிடம் பணிந்து நிற்பதற்கும் பழகி கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க ராஜ ராஜேஸ்வரி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது மிகச்சிறந்த வாய்ப்புகளால் தலை சிறந்த நன்மைகளை சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உருவாகும். தனவரவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் விலகும். பொதுவாகவே அட்டம ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால கஷ்ட காலங்கள் விலகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கோபம் வரும்பொழுது வாயை மூடவும், குழப்பம் வரும்பொழுது கண்களை மூடவும் கற்றுக்கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க ராமலிங்கேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு பெருமைகள் மிகுதியாக கூடிய நாள். அதாவது வறுமைகளை விரட்டியடித்து பெருமைகளை சந்திக்கக்கூடிய சூழல் இன்றைய நாளில் அதிகரிக்கும். உறவுகள் வகையில் இருக்கக்கூடிய தேவையில்லாத பிணக்குகள் விலகக்கூடிய சூழல் இன்றைய நாளில் அதிகரிக்கும். இன்னும் ஒரு சில பேருக்கு அதாவது உங்களுடைய தகுதிகள், சொந்த பந்தங்கள் உங்களை பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உங்களுடைய தகுதிகள் மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வாய்ப்புகளையும் வார்த்தைகளையும் சரியாக பயன்படுத்தி பழகி கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க சீதா லட்சுமி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. நெஞ்சுக்கிணைய நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தையும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தையும் வளம் காணாதவங்க, கோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து, அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.